ஸோ நான் நல்லா இருக்கேன். என்னடா எல்மானா இன்றைக்கி எங்கேயோ வெளியேறாரு, ஏழுமலை வெளியேறான் நினச்சா கண்டிப்பாக இன்றைக்கி நான் வெளியே தாங்க வந்திருக்கிறேன். ஸோ நம்ம கைனிலையோ இல்லை வந்து ஊர்லேயோலாம் இல்லை, வெளியே வந்துட்டுருக்கிறேன் இன்றைக்கி. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து வந்தோம். இங்கே ஒரு கல்யாணத்துக்கு வந்தோங்க. ஸோ நம்மளுடைய மாமனாருடைய தம்பி மகனுக்கு இன்றைக்கி கல்யாணம், சின்ன மாமனார் பையனுக்கு. ஸோ அது வந்து பார்க்க வரலாம் அப்படின்னு வந்தேன் திருக்கோயிலூரில். அதை பார்த்துட்டு ஸ்ரீரங்கம் போயிருந்தோம். என்ன ஊர் மாமா அது?
எது?
அந்த கோயில் இருக்கே, திருவரங்கம்.
திருவரங்கமா?
திருவரங்கத்தில் ஆதிகேசவன் பெருமாள் கோயில் ஒன்று இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது அந்த கோயில். ஸோ இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த கோயில் வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது அந்த கோயில். எப்போ பாரு எங்கள் மாமா வந்து அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் வருவார். ஸோ நானும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டேங்க. ஸோ ஏன்னா நம்ம இன்றைக்கி வெளியே வரலாம் அப்படின்னு தான் கிளம்பி வந்தோம். அன்பானவள் அன்பானவள், ஹாய் ஹாய் தங்கச்சி, ஹாய், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன் தங்கச்சி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வணக்கம் வணக்கம் தங்கச்சி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் தங்கச்சி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஸோ நம்முடைய சகல பையன் மித்ரன் பேர் வந்து, ஸோ எங்கள் ஒய்ஃபோடைய அக்கா பையன் மித்ரன் பேர் வந்துட்டு. சாப்பிட்டாச்சாண்ணா? சூப்பர்மா சூப்பர்மா. என்ன இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலா? ஸோ அப்படியே பாருங்கள் பின்னாடி இவர் தான் மாமா. ஹாய் சொல்லுங்க மாமா. தலை கீழே குடிடா. நம்ம ஃபேமிலி நாமளும் காட்டவே இல்லை. 200K வந்தானே நம்ம ஃபேமிலி காட்டலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னடா திடீர்னு கார்லாம் வாங்கிட்டா பணக்காரன் ஆகிட்டேன்னு பார்க்குறீங்களா? இல்லை இல்லைங்க, நாம் ஓசியில் வந்திருக்கோம் இந்த காரில். அப்படியே வாங்க. இங்கே நான் மெயினாக வீடியோ கால் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ என்ன காரணம் சொல்கிறோம் பாருங்கள். ஸோ ஓகே, thank you தங்கச்சி, thank you. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு அம்மா. ஓகே ஓகே, சூப்பருங்க சூப்பருங்க, சூப்பர் தங்கச்சி. எல்லாம் நான் இங்கே வந்து ஒரு பழைய காலத்து பெட்ரோல் பங்கை பார்த்தேங்க. இந்த பெட்ரோல் பங்க் தான். காரு வாங்குங்கெல்லாம் இல்லை தங்கச்சி. நம்மளுடைய நம்ம மகளை வந்து நல்ல ஒரு டாக்டர் ஆக்கி அந்த 4 பேருக்கு இலவச மருத்துவமனையில் இலவசமாக பார்க்கணுன்றது தான் என்னுடைய கனவு, லைஃப் எல்லாமே. ஸோ அது நடக்கணும்.
பழைய காலங்க இது, நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து பெட்ரோல் பங்குங்க. என்ன நான் இதை பற்றி சொல்கிறேன், இதில் பாருங்கள், வெறும் நம்பர்ஸ் தான் இருக்கும். இதில் வந்து இவ்வளோ ரூபா, 100 ரூபா, 50 ரூபாலாம் டைப் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, இது பாருங்கள், இப்போ இருக்கிறதுல இந்த மாதிரிலாம் இருக்காது. லாக்கு, இந்த லாக்கை நம்ம ஓப்பன் பண்ணிட்டு இது எடுத்து நேராக பெட்ரோல் போட வேண்டியது தான். ஸோ நம்ம எவ்வளோக்கு அந்த பெட்ரோலுக்கு பயன்படுத்துகிறோமோ அவ்வளோ காசு அதை கொடுத்துட்டு தான் போகணும். ஸோ அப்படியே பொறுமையாக போடுவாங்க அதில். ஸோ இதெல்லாம் வந்து அந்த தில்லுமுல்லாம் இதில் பண்ணவே முடியாது. இப்போ இருக்கிற பெட்ரோல் பங்கு தில்லுமுல் பண்ணுற மாதிரிலாம் இதில் பண்ணவே முடியாது. ஸோ அதெல்லாம் ஒரு நாள் வந்து ஸோ ஹாப்பியாக இருந்தது இதை பார்க்க சொல்ல. சரி, இது உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெயினாக. ஸோ இங்கே என்ன பண்ணிட்டுக்கிறோம்னா, நம்ம வந்து சொந்தக்கார வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஸோ அப்படியே கிளம்புறதுக்கு முன்னாடி சொந்தக்காரெல்லாம் பார்த்துட்டு கிளம்புனான்னு எங்கள் ஒய்ஃபுக்கு உடைய சொந்தங்க இது எல்லாமே. தேவி லைஃப் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சேஃப்டி வாங்கண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், நலமா? துபாயிலிருந்து வாங்க, வணக்கம் வணக்கம். ஆமாம் ஆமாம், பார்த்துங்க, உங்கள் கமெண்ட் நெத்தில் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நன்றி கமெண்ட் பண்ணதுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய உறவுங்க, சகலை.
லைவா? ஐயோ, அழுகுது. பிடிக்கல, தூக்கல, சும்மா.
நம்மளுடைய சகலை இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபோடைய அக்கா வீட்டுக்காரு. சகலைன்னா ஸோ கார் பார்த்தோம்ல, அது அவருடைய காரு தான். ஸோ சந்தோஷமாக இருக்குல்ல? பேசுங்க ஏதாவது, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஸோ அலிட்டா, அலிட்டா பேர் வந்து ஹாய் சொல்லு அலிட்டா.
அதால தூக்க போகிறோம்.
ஓகே. வணக்கம், நலமான துபாயிலேருந்து. நல்ல நல்ல. நீங்கள் உங்கள் வீடியோலாம் பார்த்து எங்கள் வீடியோ மொத்த வீடியோ எங்கள் கமெண்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. எம்எஸ் பிரபா பிளாக் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நலமா இரு. நலம். நான் வந்து விட்டேன். வாங்க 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 வாங்க. நலம், சந்தோஷமாக இருக்கேன், நலமாக இருக்கேன். நீங்களா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பானவல், நீங்கள் எந்த ஊரில் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஸோ இன்னும் எல்லோரும் கேட்குறது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வருங்க. நிறைய பேர் கமெண்டில் வந்து ஆனால் நீங்கள் மணி அண்ணன் கூட ஏதாவது ஒரு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அது நடக்க போகுது. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம மணி அண்ணனும் நம்மளாம் சேர்ந்து பண்ண போகிறோம். ஒரு இது ஒன்று பண்ண போகிறோம். ஸோ அவர் கூட நான் சேர்ந்து பண்ண போகிறேன். வாங்க நம்மளா பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம அவர் கூடலாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கிறோம். கோயிலுக்கு போனேங்க, சாமி கும்பிட்டேன். அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட அப்படியே ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான்.
இன்னும் சாப்பிட்லைங்க, சாப்பிட்லைங்க, இன்னும் சாப்பிடல நண்பா, இன்னும் சாப்பிட்லாமா? நாங்கள் நலம், சாப்பிட்டு விட்டோம். நன்றி நன்றி. சண்டே என்ன பேசலை நீங்கள்? நான் சாப்பிட்டுங்க சாப்பிட்டுங்க. சொந்தக்கார வீட்டில் பார்த்தா சாப்பிட்டு வந்து உக்காந்துறேன். காலையிலே பொங்கல் நல்லா சாப்பிட்டோம் கல்யாணத்தில். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இங்கேயும் சாப்பாடு நல்லா இருந்தது. ஒய்ஃபை காமிங்க. 200K வந்தால் தான் நண்பா அவங்க வருவோன்றாங்களாட்டுங்குது. ஸோ கண்டிப்பாக காட்டுறேன். அவங்க அங்கே உள்ள ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிகிட்ருக்காங்க. முடிச்சுட்டு வந்தோன்னா காட்டுறேன் நண்பா நம்ம. ஸோ என்னுடைய அடுத்த விவசாயி அவனை காட்ட மாட்டேன். 200K வந்த மாதிரி தான் அவனை காட்டுவேன். அதுக்கு தான் வெயிட்டிங். ஸோ வீடியோ எடுத்து அவனை அழகாக காட்டணுன்ற ஒரு இது பண்ணி வச்சுருக்கேன், மைண்டில் ஏற்றி வச்சுருக்கேன். அந்த மாதிரி அவனை காட்டணும் அப்படின்ட்டு. உங்கள் ஒய்ஃபை காமிங்க. நான் கேட்குறேன், அவங்க வரேன்னாங்கன்னா கண்டிப்பாக காட்டுறேன். அவங்க வரமாட்டாங்க. நிறைய வாட்டி கூப்பிட்ருக்கேன், சரி வா வீடியோவில் வான்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வீடியோவில் கூட அவங்க வந்ததில்லை. ஸோ 200K வந்தால் வருவாங்கன்னு நினச்சேன். சரி எப்படியா வர வச்சிடலான்னு பார்த்தேன். ஸோ நம்மளுடைய சன் வந்து 200K வந்தோன்னே அடுத்த விவசாயி காட்டுவேன். போமா பா. இந்த பாப்பாலாம் பாருங்க, ரொம்ப நேரமாக கேமராவில் காட்டுங்கன்ட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. உட்காருமா. இந்த தங்கச்சி யாரெல்லாம், இந்த பாப்பா யாரெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. இப்படி உட்காருமா, கீழே உட்காருமா. இந்த பாப்பா இந்த ஊரில் இருக்கிற பாப்பாங்க. ரொம்ப நேரமாக என்னை காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு நம்மளையே பார்த்துன்னு இருந்தாங்க, இந்த ஏதோ பண்ணுறாங்களேன்ட்டு. ஸோ பாப்பா க்யூட்டாக இருக்குல்ல? ஹாய் சொல்லுமா, உன் பேர் என்னது?
கோசிகா.
ஆ, கோசிகா.
கோசிகா.
ஸோ தங்கச்சியோடைய பேர் வந்து கோசிகா. ஸோ பாப்பாவுடைய பேர். ஸோ யாரெல்லாம் எனக்கு தெரில, நான் இப்போ தான் பேருக்கு புதுசாக கேள்விப்படுறேன். நம்ம வீடு நம்ம ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோமா, பாப்பா செல்லுக்கு போய் நின்று நம்மளே உறுத்து உறுத்து பார்த்துன்னு இருந்துச்சு. ஸோ என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கம்முனே நின்றுச்சு. சரி அப்படியே ஒரு டைம் பாப்பாவையும் பார்க்கலாமே அப்படின்ட்டு தான். அது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது கமெண்ட் படிச்சிருவோம். ஒரே நிமிஷம் நம்ம வந்துடுறேன், ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே. மனோஜ் மனோஜ் ஹாய் நண்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஸோ ஹாப்பியாக இருக்கு நீ வரத்தால. பார்த்து பத்திரமா வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஜாய்ஸ் ஜாய்ஸ் ஜாய் தேவி தேவி ஜாய்ஸ் தேவி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டேன். Okay okay, super super super. So வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஸோ நீங்கன்னா சேனல் வச்சுருக்கீங்க. உங்கள் என்னுடைய எல்லா கமெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஹாப்பியாக இருக்குது, நன்றி நன்றி. அதுக்கப்புறம் வந்து பவானி ஹாய் அண்ணா, ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊரில் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சாப்பிட்டீங்களா தலை? சாப்பிட்டனே மனோஜ்ராய், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சேலத்தில் எப்படி வெயில்லாம் ரொம்ப அதிகமாக? அவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம நண்பர் தான். ஸோ நம்ம லைவ் கலாய்க்கிறதுனே வந்திருந்தார் ஒரு டைமில். இப்போ நம்மளுடைய மிகப்பெரிய நண்பர் ஆகிட்டார் அவர். ஸோ ஹாப்பியாக இருக்குது. எல்லாம் சாப்பிட்டுனுக்குறேன் போங்க. ஸோ அப்படியே போயிட்டு அவங்களே காட்டுறேன். ஃபஸ்ட்டு எங்கள் மாமியாரை காட்டுறேன் பாருங்கள். டர்ரு டர்ரு எங்கள் மாமியார்லாம் காட்டுறேன் பாருங்கள். சாமி உக்காரு. ம் வா வா. இவங்க தாங்க எங்கள் அத்தை. உங்களை எல்லாம் லைவாக பார்க்குறாங்க அத்தை. அண்ணா எந்த ஊர்? இப்போ உக்காரு உக்காரு. உன் பேர் என்னது?
சமீக்ஷா.
சமீக்ஷா. சமீக்ஷாங்க பேர் வந்துட்டு. இவங்க வீட்டில் நீ சாப்பாடு. இவங்க வந்து எங்களுடைய மாமனாருடைய தம்பி வீடு. எனக்கு வந்து சித்தப்பா முறை. அவங்க வீட்டு தான் வந்திருந்தோம். ஸோ கல்யாணத்தை முடிச்சுட்டு நேராக இங்கே வந்தோம். வந்துட்டு ஸோ அப்படியே சாப்பிட்டாச்சு. ஸோ எங்கள் ஒய்ஃப் காட்ட முடியாதுங்க இப்போதைக்கு. 200K வந்து தான் காட்ட முடியும். ஹாய் ஹாய் அண்ணா ஹாய். சாப்பிட்டீங்களா தலை? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். 103 டேஞ்சர். என்னப்பா நெத்தியில் போட்டு பார்த்து சொன்னீங்களா? வாய் அண்ணா எந்த ஊர்? திருக்கோயிலூரில் இருக்கிறேங்க. திருக்கோயிலூர். இதோ தங்கச்சி எங்கள் ஒய்ஃபோடைய அக்காங்க.
ஹாய்.
இப்படி வாங்க, அப்பதான் நல்லா தெளிவாக தெரியும்.
ஹாய்.
அவங்க பின்னாடி கிட்ட எங்கள் ஒய்ஃப் போயிட்டாங்க.
போயிட்டியாண்டி? ஹாய் சொல்லிடுறாங்க.
கன்னியாகுமரின்னு போகிறார். சூப்பர். எங்கள் மாமியாருங்க இவங்க தான். அதான் ஹாய் சொல்லுங்க அத்தை. அவங்களுடைய தம்பி என்ன?
லைக்ஸ் வந்து பார்க்குறாங்க.
பார்ப்பாங்க பார்ப்பாங்க, பார்க்கலாம் திருப்பி பார்ப்பாங்க. தலையெடுத்து பார்த்தானே அவனாங்க. வேற என்ன
அதெல்லாம் போய் அதில் கேட்போம்.
கேக்குண்ணா. ஹாய் அனீஷ், ஒரு சின்ன ஃபன்னு. வணக்கம்மா வணக்கம்மான்றாங்க.
வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னொரு பேக் இல்ல என்னோட.
கன்னியாகுமரியிலேருந்து பார்க்குறீங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணே. நம்மளுக்கு கன்னியாகுமரியிலேருந்து நம்மளை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அனிமாஸ் உங்கள் பேர் சொல்லுங்கள். Hi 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 hi. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். டிகிரி வெயில் வெயிலோ பார்த்து பத்திரமாரு மனோஜி. உஷாராரு. ஸோ காலேஜில் எப்படி போயிட்டுருக்கு? ஹாய் பாஸ்கர் தங்கச்சி, உங்களுக்கு காட்டுறேன் இப்போ.
எல்லாருக்கும் முடியலையா?
இவங்க தான் எங்கள் ஒய்ஃபோடைய தங்கச்சி. ஐசி அக்கா.
தங்கச்சி இல்ல, அக்கா.
வாங்க, இந்த தங்கச்சி தான் நம்மளுக்கு எல்லா கம்மானும் சொல்லுவாங்க. நான் ஏதாவது தப்பாக வீடியோ போட்டேன்னா சுபஸ்ரீ அவங்க பேர். உக்காருங்க இங்கே. அவங்க பேர் சுபஸ்ரீ தங்கச்சி. இங்கே இருக்காங்களே இவங்க தான். ஸோ இவங்க வந்து எல்லா வீடியோவுக்கும் தப்பாக ஏதாவது வீடியோ பண்ணிட்டேன்னா, அண்ணா இது தப்பாக பண்ணுறீங்கண்ணா, மாற்றி பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்கிற ஒரு பின்னாடி தெரியுறாங்களா, அவங்க தான் எங்கள் ஒய்ஃபும்மா. கேட்டுகிட்டே அதில் ஆய் சொல்கிறாங்களா பின்னாடி, அதான் எங்கள் ஒய்ஃப் சுபஸ்ரீ தங்கச்சி. அவங்க அக்கா, அவங்க அம்மா, எங்கள் ஒய்ஃபு. எங்கள் ஒய்ஃப் கேட்டுகிட்டே இருந்தீங்களே, இதில் யார் எங்கள் ஒய்ஃப் கண்டுபிடிங்க கீழே பார்ப்போம்.
ஹாய்.
ஐயோ, என்ன ஏழு மலை.
இல்லை அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் வேறு. ஹாய் சுபஸ்ரீ தங்கச்சி வாங்க.
ஹாய் சுபஸ்ரீ.
வாசு
லைவ்ல இருக்கா?
3
டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுங்க. நிறைய டவுட்ஸ்லாம் இருந்ததுன்னா.
3 மூமெண்ட்ஸ் ஆனும். எங்கே இருக்கீங்க? ஓகே பாய் பாய் பாய்.
திருக்கோயிலூர்ல இருக்கோம்.
திருக்கோயிலூரில் இருக்குங்க இப்போ. ஸோ காலைல ஒரு கல்யாணம் சுபஸ்ரீ அங்கே வந்திருந்தேன். ஸோ கல்யாணம் முடிச்சாச்சு. அப்புறம் அந்த ஏதோ ஒரு பெருமாள் கோயில் சொன்னாங்களே, அதான் அதுனா பெருமாள் கோயில், ஆதி பெருமாள் திருவரங்கம் போயிட்டு ஆதி பெருமாள் கோயிலை போயிட்டு பார்த்தோம்.
ஆதி பெருமாள், ஆதி
சாமி ரங்கநாதர்.
ரங்கநாதர், ரங்கநாதர்,
ஆளுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆதி திருவரங்கம் ரங்கநாதர்.
அங்கே போய் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு சரி அப்படியே வந்து அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருக்கோயிலூருக்கு வந்தோம்.
இங்க உலகந்த பெருமாள் இருக்கிறார்.
ஸோ எங்கள் மாமனாருடைய தம்பி வீட்டுக்கு வந்து தான் காலைல கிளம்பி கல்யாணத்துக்கு போயிருந்தோம். ஸோ திருப்பி இங்கே வந்து கல்யாணம் முடிஞ்சிச்சு, கிளம்புறோம். பாய் பாய் பாய். ஏதாவது வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வேலையை பாருங்கண்ணே. பாய்ண்ணே.
பாய்.
சேகர் சக்தி சித்தர் சேகர் photo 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 6 போடு பண்ணி போடுறேன் தாங்க. போடுறோம் போடுறோம் போடுறோம். நான் திண்டுக்கல் விவசாயி. ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு தெரியுண்ணே. நீங்கள் எல்லா வீடியோவில் வந்து லைவ்லாம் வந்திருக்கீங்க, வீடியோவில் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் பார்த்துருக்கேன், சொல்ல ஞாபகம் இருக்குது உங்களை. நான் உங்களாம் மறக்க முடியுமா? ஹாய் சிஸ்டர், அவங்க போயிட்டாங்க சுபஸ்ரீ தங்கச்சி. ஸோ அவங்களாம் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்கீங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? Super super. Left டைனமிக் வாய்ஸ் லெஃப்ட்டு ஏனே என்ன தவறாக இருந்து போட்டுதுண்ணா? தலை கறி குழம்பு சூப்பர் சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, சாப்பிடுங்க. சுபஸ்ரீ தங்கச்சி என்ன சாப்பிட்டீங்க? ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து வீடியோவை திருத்தி இனிமேல் வேறு மாதிரி ட்ரை பண்ணுறேன். ஸோ கான்செப்டாக வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்கள் சாப்பிட்டியா? எப்படி இருக்க? கார்த்தி எப்படி இருக்காரு? வீட்டில் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? பத்திரமா இரு, பார்த்து இரு. சாப்பிட்டேன் தங்கச்சி, இப்போ தான் சாப்பிட்டேன். ஸோ இவங்க வீட்டில் தான் சாப்பிட்டேன். நீ நம்ம ஸோ நம்ம காரில் அப்படியே கிளம்புறோம். கார் நம்மளது இல்லை, சகலப்பாடி விடுது. நம்ம அதில் ஓசியில் தான் போகிறோம். ஸோ ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவ், சின்ன லைவ். ஸோ எல்லாம் ஃபேமிலியாக இருவாங்கல்ல, எல்லோரும் ஒரு டைம் மீட் பண்ணுறோமே. ஸோ எல்லோரையும் பார்க்கலான்ட்டு. ஓகே அண்ணே, நிறைய யோசிங்க கரெக்டாக. கண்டிப்பாக நிறைய யோசிக்கணும் இனிமேல். ஸோ நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ஒன்றா மாற்றிட்டு வரல, இதையும் மாற்றிடுவேன் தங்கச்சி, ஒரு பிரச்சனை இல்லை. நிறைய வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக என்ன நடக்குதுன்னா, நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து வெளியே போயிடுறாங்க. அதனால் ரீசன் தெரில. ஸோ இருந்தாலும் நம்ம வீடியோ அவங்களுக்கு பிடிக்காம தான் வெளியே போவாங்க. ஸோ அதை வந்து மெயினாக வந்து ஸ்டாப் பண்ணணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடணும். அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே கண்டென்ட்டாக நம்ம வந்து பேசி பேசி போடுறதால ஸோ சிலருக்குலாம் பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஸோ அதை மாற்றுறேன் தங்கச்சி. அதை மாற்றிட்டு இனிமேல் நான் கரெக்டாக வீடியோ போடுறேன். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பாருங்களேன் இனிமேல் நான் நம்ம வீடியோ எப்படி இருக்குன்ட்டு, நம்ம வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இனிமேல் பாருங்கள். ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சூப்பராக போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து சூப்பராக போட ட்ரை பண்ணுறேன். வாங்க சரவணன், எப்படி இருக்கீங்க? பேசுங்க. எங்கே இங்கே பசங்க எங்கேயா? என் பொண்ணு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பையன் வந்து 200K reach பண்ணால் தான் நம்மளுடைய அடுத்த விவசாயியை, என்னுடைய வாரிசை. ஸோ நான் ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் அழகாக. ஸோ அதை போடுவேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் என்னுடைய அடுத்த விவசாயியை. ஸோ நான் இறந்துட்டா இந்த சேனலை வந்து ரன் பண்ணுறதோ இல்லை இந்த விவசாயத்தை வந்து பற்றி பேசுறது, அவனுக்கு அப்படியே ட்ரைனிங் பண்ணி அவனுக்கு விவசாயத்தை காப்பாற்றுறதுக்கு ஸோ உருவாக்குவேன். ஸோ பொண்ணை வந்து டாக்டருக்கு படிக்க வச்சு இலவசமான மருத்துவத்தை கொடுக்க ட்ரை பண்ணுவேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பசங்க, என்னோடய மகள் காட்டுறேன், உனக்காக காட்டுறேன் தங்கச்சி. என்னுடைய மகள். நண்பா வணக்கம். வணக்கம் சரவணன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வீட்டெல்லாம் எப்படி இருக்காங்க? யாசிகா எங்க அத்தங்குது? யாசிகா தூங்குதா? ஸோ என்னுடைய மகள் காட்டுறேன். சாப்பிட்டேன் நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சுபஸ்ரீ உனக்காக நம்மளுடைய மகள் காட்டுறேன். என்னுடைய மகளை தூங்குதுன்னு நினைக்கிறேன். தூங்கலாம் கண்டிப்பாக காட்டுறேன். நீ கூல் மச்சான் நல்லா இருக்கியா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நீ இருக்க? நல்லா இருக்கியா? இபி
நான் சாப்பிட்றேன்.
பிபி தம்பி இனிய மதிய வணக்கம். இனிய மதியம்.
அடம் பிடிக்காத தண்ணி கிண்ணி சொல்ல வச்சுக்கோங்க.
சோறு போட்டாங்க இவங்க தாங்க சித்தி, இவங்க தான் சோறு போட்டாங்க. நன்றி, சோறு போட்டதுக்கு நன்றி.
ஐயோ
இங்கே பார்த்தீங்களா புளியா மரம்.
காட்டிட்டா அவர் தான் மொத பொண்ணே அவர் தான்.
அப்புறம் அதை கூட்டிட்டு போயிடுறேன். ஆ எறும்பு இருக்குது.
Thank you அண்ணா.
அம்மா வந்துடுறேன் ஒரு 4-5 நாள்ல.
ஆ வேணாம் தங்கச்சி காட்டுறேன்.
4-5 நாள் அம்மா வந்துடுறேன், நீ பத்திரமா இரு.
யாசிகா எங்க? யாசிகா தூங்குதா? அப்பா எறும்புல காலை வச்சிட்டேன்.
கச்சிச்சா?
வச்சிச்சி. யாசி ஆய் சொல்கிறா போட்டு கையெடு.
இதெல்லாம் இங்க வச்சா எப்படி உட்காருவாங்க?
லட்டு போனடி இது.
அந்த டப்பாலாம் எடுக்கிறியா?
ஸோ குழந்தை வந்து தூங்கிட்டு இருக்கு. சப்போஸ் லைவ் முடிக்கிறதுக்குள்ளே ஏந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேன். அண்ணா சாப்பிட்டீங்களாண்ணே? இபி பிபி சாப்பிட்டீங்களாண்ணே? வணக்கம்ண்ணே. உங்கள் பேர் என்னண்ணே? முழு பேர் சொல்லுங்கண்ணே.
சரி பட்டு சரி சரி.
அழக்கூடாது.
ஏய் சாமி, சாஸ்தா சாப்பிட்டு சாமி ஆயிரத்தை கட்டி சாத்தடா.
இங்கே தான் எறும்பு.
எறும்பு கடிக்குது. நான் நிறைய எறும்பு இருக்குது. நான் குத்தில காலை வச்சிட்டேன். நானே அதில் தான் காலை வச்சிட்டேன்.
நானும் அதில் காலை வச்சிட்டேன். சித்தி கச்சி கிடக்கு அந்த எறும்பு போட்டு.
ஏ பிரியா, இதெல்லாம் இப்படி வச்சா எப்படி உட்காருவாங்க இங்க?
எறும்புல காலை வச்சு வச்சுங்க போட்டு கடிய கடின்னு கடிக்குது. சூப்பர் அண்ணா, தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா. கேமரா ஆட்டாமல் லைவ் போடுங்க ப்ரோ. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எறும்பு எறும்பு கச்சிச்சுங்க. ஆமாப்பா
அதான் உட்டு இருக்கு சொன்னேனே ஜி நேத்து.
இதான் உன் ஜுவல்ஸ்லாம் எடுத்து வச்சல.
3 வண்டி வரும் ஜி அது.
கிளம்பியாச்சு. கேமரா ஆட்டாமல் லைவ் போடுங்க ப்ரோ. தேங்க்ஸுங்க. லைவ் போட்ட I love you.
ஏன்னா அது ஒரு வண்டியில ஒரு 50 தான்
தங்கம் முறைசு மஜீத் கிரான் கான். அண்ணே வணக்கம் அண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க?
எது?
உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னைக்கு புக்கிங் எதுவுமே இல்லை. அந்த 3 வண்டி மட்டும் தான். உட்டு ஏத்துட்டா அவ்வளோதான்.
ஒரு சின்ன காரில் எவ்வளோ பேர் போகிறோம் பாருங்க. ஓகே பாய்.
ஏத்த போயிட்டாங்க ஜி, வருவாங்க. ஓகே.